Welcome to Saran Feast Vlog channel. Channel first time பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி எங்கள் அம்மாவோட அறுபதாவது பிறந்த நாள் தான். அதுக்கு தான் எங்கள் அம்மா வந்து நாங்கள் சென்னை வர சொல்லியாச்சு. சரி, அங்கே வந்து அண்ணன் வீட்டில் எல்லோரும் செலிப்ரேட் பண்ணோம். காலையில் எல்லாம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டாங்க. ஈவினிங் கேக் செலிப்ரேஷன் தான் அது. பசங்க, பேரன், பேத்தி எல்லோரும் கூட சேர்ந்து கொண்டாடுறப்ப அது ஒரு தனி ஒரு ஃபீலிங் தான். எங்கள் அம்மா இன்னும் நீண்ட ஆயுசோடு இருக்கணும்னு நான் இறைவனை பார்த்து பிரார்த்திக்கிறேன்.
ஈஸ்வரி அம்மா, happy birthday to happy birthday to அம்மா, ஹாப்பி பர்த்டே டு you. எங்க அம்மாக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்க இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, ஒன்று இந்த இருக்கு. ஆளுக்கு ஒன்று எடுத்துட்டீங்களா? ஆறு இருக்கும் அதில். ஆ, எது வேணுமோ எடுத்துக்கோ. இரு இரு, உனக்கு எது வேணும்? ஆ, எடுத்துக்கோ. லட்சம் இந்த ஆளுக்கு ஒன்று எடுத்துட்டீங்களா? டேய், ஆளுக்கு ஒன்று எடுத்துட்டீங்களா இல்லையா? அதுதான் ஆறு வயசு.
Happy birthday.
ம், ஆ, பரவாயில்ல விடுங்கம்மா. அவ்வளோதான்.
வாங்கிக்கோங்க அவார்டா. ஏ அவார்டை வாங்கடா, தட்டி விட்டுற போறான் தனிஷு.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
இரு இரு, குடு குடு குடு.
கொடுங்க கொடுங்க.
ம்.
தட்டி விட்டுற போறானுங்க.
லக்ஷ்ணம்மா, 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 உன்னை தான்.
கொஞ்ச நேரம் இருடா. ஐயோ, கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு. இங்க வீடியோ பார்த்த மாதிரி பாருங்கடா, பேச தெரியாது அப்புறம். ஏ மெதுவா மெதுவா, நிறைய அடிக்க.
ஏய் ஏய் ஏய், விளையாடக்கூடாது.
ஆ இரு,
கொடுங்கங்க.
அவ்வளவு வைக்க கூடாதுமா, கொஞ்சமா
ஏய், கொஞ்சம் கொஞ்சமா வைங்க.
கொஞ்சம் வைப்பா.
லக்ஷ்ணம்மா, இங்க பாரு.
இப்படி வா, இப்படி வந்துருக்கோப்பா.
பாரு, ஒன்று
இல்ல நீ குடு குடு அவா.
இல்லை இல்லை இல்லை, கையில்
இரு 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 இரு. ஏய், தனிஷ், ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு
இங்க காதுல.
அதை கொடுத்துட்டு நான் வந்தேன்.
ஏய், அந்த இப்படி வாங்க, இந்த சைடில் வாங்க.
கேக் மேலே நிற்காதீங்க, ட்ரெஸ்ஸில் ஒட்டுது பாரு. இரு சுகன்யா.
கேக் கட்டிங்லாம் முடிஞ்சு எல்லோரும் ஊட்டி விட்டு எல்லாருமே செலிப்ரேட் பண்ணோம். அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கியாச்சு.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ரொம்ப அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த அறுபதாவது பிறந்த நாள் எல்லோரும் சேர்ந்து இருந்து அவங்க கூட செலிப்ரேட் பண்ணதில். கேக் கட்டிங்லாம் முடிஞ்சு எல்லோரும் ஃபோட்டோஸ்லாம் எல்லாம் எடுத்தாச்சு. எங்கள் அம்மாவுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. சந்தோஷத்தில் கண்ணீரே வந்துருச்சு. என்ன தான் தனியாக இருந்தாலும் சேர்ந்து இருக்கிறது ஒரு பெரிய ஒரு ஹாப்பி தாங்க. Thank you. சன்ஃபீஸில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.